சொல்லி பேர் சொல்லி பாட்டிக்கிட்ட பேசு.
ஓகே, வணக்கங்க. என் பேர் நித்யா. ஆஹ் பாட்டி, நீங்கள் வீ இங்கே இண்டோ ஸ்டேட்ஸ் ஹெல்த்துக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு உங்கள் உங்ககிட்ட ஒரு ஒரு கேள்வி. ஏன்னா இப்போ இப்போ உலகம் ஃபுல்லாக நீங்கள் ஃபேமஸ் ஆயிட்டீங்க இல்லையா? ஒரு ரூபா பா இ- இட்லி பாட்டின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுகிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் முதல்ல வந்துட்டு நான் வந்து அந்த ஒரு ரூபாய்க்கு நீங்கள் எப்படி அந்த இட்லி பண்ணீங்க அப்படின்னு கேட்கறத விட உங்களுக்கு அந்த எண்ணம் எப்படி வந்ததுங்க பாட்டி?
ஐம்பது பைசா கொடுத்தீங்க.
சரி.
மறுக்கா இப்போது பத்து இருபது வருஷமாக ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோம். என்ன ஏதோ நல்லா நாம் சம்பாதிக்கப்படாது, ஏதோ ஊருக்கு போகிறவங்கெல்லாம் அதிகம் சாப்பிட்டு போயிட்டு பத்து ரூபா கொடுத்து பத்து இட்லி சாப்பிட்டு போனாங்க, அஞ்சு ரூபாய்க்கு போயிடுவாங்க. பள்ளிக்கூடத்து குழந்தைகள்லாம் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி டிஃபன் போட்டு போயிடுவாங்க. நான் சம்பாரிச்சு நீ என்ன கொண்டா போக போகிறேன் அப்படி நினைப்பில் வச்சுக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் பாட்டி. எப்படி எப்படி கட்டுப்படி ஆகுதுங்க பாட்டி? இப்போ நீங்க தினமும் நீங்க எத்தனை இட்லி நீங்க செய்றீங்க?
நான் ஐநூறு இட்லி செய்வேன்.
ஏ அப்பா, அப்போ அவ்வளோ செஞ்சு அது அது அந்த இந்த ஒரு ரூபாய்க்கு விற்கிறப்ப அது அதை வந்து உங்க- நமக்கு கட்டுப்படி ஆகுதுங்களா?
கட்டுப்படி ஆகாது. வாரம் ஏதோ நல்லா கொஞ்சம் வசதி இருக்கிற வாரையோ சாப்பிட்டு பத்து இருபது நூறு
கொடுப்பாங்க.
இல்லாட்டி அரிசி வந்து கொண்டு வந்து கொடுப்பேன். நான் சம்பாதிக்கிறதில்லை, உழைச்சி ஏழைங்களுக்கு கொடுக்குறேன்.
அதானுங்க. ம்.
எதுக்காக அப்படி கொடுக்குறீங்க?
எதுக்காக நல்லா சம்பாதிக்க வேண்டாம், சம்பாதிச்சு என்ன கொண்டுட்டு போக போகிறோம்? நல்லா வேலை எடுத்தாச்சு இந்த பத்து வருஷமாக, பத்து ஐம்பது வருஷமாக பண்ணியாச்சு. நீ எனக்கு நான் கொண்டு போக போகிறேன்.
கரெக்டுங்க.
அதனால் ம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க பாட்டி. ஆமாங்க.